கார்த்தி அங்கே மீன் இருக்கா இல்லைன்னா தெரியல.
பாத்தீங்களா காய்ஸ், பாத்தீங்கன்னா நாங்க இப்ப மீன் பிடிக்க போறோம்.
பார்த்தீங்கன்னா நாங்கள் மீன் பிடிக்க போகிறோம்.
ஏய் எடுக்கிறியா மேலும்
ஆமாயா பாரியா, மீன் பிடிக்க போகிறோம்.
பாத்தீங்கன்னா இது வந்து நம்மளே போல வருவாங்க.
யூடியூப்ல இறக்குறேன், இது நான் யூடியூப்ல இறக்குறேன்யா. இப்போ நான் வந்து மீன் பிடிக்க போகிறோம். மக்களை தாண்டி.
வயிற்றுல போயிட்டு இருக்கோம்.
ஆமாம்,
ஆ சந்தோஷமா சொல்லு.
ஐயா பேச வராது யா நமக்கு.
வீரன் உள்ள போனா வீரன் வெளியே
வீரம் உள்ள போனா வீரம் வெளியே வரான்.
இதுதான் எங்கள் திருமண மண்டபமா. இப்போ நம்ம எங்கே போகிறோம்? ஏகாலயா ஸ்கூல்கிட்ட போகிறோமா?
ஆமா
ஏகாலயா ஸ்கூல்கிட்ட வந்து மீன் பிடிக்க போகிறோம் நாங்கள். அங்கே தண்ணி இருக்கா ஒன்று இருக்கானே தெரியல.
மச்சான்
இருந்தாலும் மீன் பிடிக்க கூப்பிட்றானோ பசங்க. மீன் அடிக்க போர் அடிக்கிறதுனால நாம்
பள்ளிக்கூடத்துல விடுறதா
உள்ளெல்லாம் விட வேணாம், சென்று உள்ளோம்.
மீன் பிடிக்க சென்றுள்ளோம். ஆமாம்,
சென்று கொண்டிருக்கிறோம். ஏய் மச்சான் பொண்ணு தான் வராது.
இழுத்து போடுவாங்கடி
என்ன பள்ளிக்கூடமா இது? உள்ளார
பொண்ணுங்க ஹாஸ்டல்ரா.
ஹாஸ்டலு.
அதான் இங்க உள்ள விட்டு பிடிச்சிக்கலாம்டா வாடா.
அப்பன்டா இது பொண்ணை பார்க்க வந்திருக்கான்டா.
ஏய் சின்ன பையன்டா, ஒண்ணுமே இல்லை. இப்போ வண்டி உள்ள விட்டேன்,
இந்த மண் ரோட்டில் தான் இப்போ பயணிக்கிறோம். ஆமாம்,
நம்ம இப்போ அப்படியே உள்ள விட்டு ஏதோ ஒரு பேர் சொல்லிட்டு அந்த புள்ள இல்லைன்றோம்.
ஆமா
நம்ம மாதிரி வெளியே வந்துடும். அது பள்ளிக்கூடம் மாறி வந்துட்டோம். Sorry
sorry, I am sorry.
Sorry. இந்த ஓடல போய்
மோசமான தடமாக இருக்க மாட்டேது. இதெல்லாம் தண்ணி வருமா இந்த இந்த ஓடையில?
ஆமா இது நம்ம வீட்டுக்கிட்ட ஒரு குட்டை இருக்கும் தெரியுமா, அங்க ஜாயிண்ட் ஆகுறது இந்த இது.
ஆமாம், அந்த தரப்பாலமாக இருக்கும் அங்கேயும்.
ஆமா இவ்வளவு பெருசு இருந்தது,
தானே கட்டி விட்டான்,
ஆ, அங்கே வர வர சரி சரி அங்கே வந்துருச்சு.
சின்னதா சுருக்கி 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 சுருக்கி.
பாரு, கொஞ்சோண்டு தண்ணி கிடக்குதியா.
கரெக்டாக தானே கட்டி விட்டான். அவன் தெரியும். இதை இதெல்லாம் மீன் பிடிக்க வருவாங்க.
ஏய் இது தண்ணி இல்லையா?
ஆ,
அது எல்லாம் போட்டுறோம்.
அத
அதோட டிச்சு தண்ணியா? சி
டிச்சி தண்ணி
இந்த வாசனை வருது வேறு
நாறுதுடா. ஆமாண்டா,
பார்க்கும்போது தெரியல. மூத்திரம்
பொண்ணு. இதெல்லாம் பீப் பண்ணி போட்டுறேன்.
அதெல்லாம் போட மாட்டேன். அவ்வளோதான்.
வார மச்சான் ஆத்துல தண்ணி போது வர்றா.
ஆத்தனை குட்டையை காட்டுறியாடா? அடே,
எல்லாம் மாடு கை
ஏய் இது எங்கேயா குட்டை இது?
ஆ தண்ணி இருக்குதுடா. போதும்டா போதும்டா போதும் மக்களே. இதான் மக்களே மீன் பிடிக்கிற இடமா மக்களே.
ஸ்டாண்ட் தொங்கிட்டான் பாரு. டேய் ஏய் கார்த்தி ஓடுறா. அந்த ஸ்பிரிங் அங்கே ஸ்ப்ரிங் விழுந்து போச்சா பாடுறா.
என்னது
ஸ்ப்ரிங் விழுந்து போச்சா பாடுறா. ஸ்டாண்ட் தொங்குது
பிங்க் விழுந்து போச்சா? ஏ இல்லை, அங்கே தான் இருக்குது. அதிலே தான் மாட்டிக்குது. இழுத்து போடணும்.
இருக்குதா?
வண்டியில் சின்ன கோளாறு ஆகி போச்சு, ஸ்ப்ரிங் கலந்துக்குச்சு.
அவன் வளர்த்து போடுறா.
விடு விடு, சென்சாரில் போட்டுடலாம் இதை.
பாத்தீங்கன்னா இப்ப நீர்வீழ்ச்சி வந்து நீர் பிடிக்கிறான்.
Bye sir back.
Welcome to அருவி. மூணு பேரையும் கொண்டு
அவரு பேத்தி அவரு.
ஆமாம், இதில் தான் நாங்கள் வந்து மீன் பிடிக்க போகிறோம்.
ஏய் இரு இங்கே பாரு, இங்கே இப்போ தான் பார்த்தேன் கொஞ்சம் பெரிய மீனா. இரு காமிக்கிறேன். அந்த இதில் மீன் ஜிலேபி
என்ன மீன்? கெண்டையா? ஜிலேபியா? இவ்வளோ பெருசு இருக்குமா?
இவ்வளோ பெருசு இருக்கும், தூண்டில மாட்டுற அளவுக்கு.
இது இறங்குமாடா உள்ள? அது வரைக்கும் போகலாமா?
ஆ போலாமே, இவ்வளோ தான் வரும்.
இல்லை, இது புதக்குழி மாதிரி இறங்குமாண்ணா இந்த மண்?
அப்போ நான் கச்ச கருப்பே
இடி
குழியில் மாட்டிக்காத ரஞ்சித்த. ஆமாம், இவர் தான் எங்கள் படைத்தளபதி சாரதி.
ஆ வாங்க வாங்க, இப்படி தான் போகணும்.
ஆ வரேங்க.
இப்படி வழி இல்லைங்க, இப்படி தாங்க போகணும்.
இப்படி தான் போகணுங்களா? இவர் தான் நம்ம டூரிஸ்ட் கைடு. இவர் தான் நம்மளுக்கு வழிகாட்ட போகிறாரு. இவர் தான் நம்ம லோக்கல் ஏரியா நெட்ஒர்க். இவர் இப்படி போகணுமா?
ஏய் இப்படி வலி, இங்க வலி.
இங்கே அங்கே போகிறா?
கார்த்தி அப்படியே இது அடி கார்த்தி.
ஆமாம், எங்கேயாவது ஒரு பாக்கு தோப்புக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறானுவ.
ஏய் இங்க பாருங்கடா, சைட்லாக்கெல்லாம் போட்டு வந்துரு. திருட்டு பசங்க அதிகம்.
திருட்டு பசங்க அதிகமாக.
இல்லை நாம தான் இங்கே நாம தான் இங்கே அதிகமாக இருக்கும்ல, அப்போனா கம்மியாக தான் இருக்கும்.
ஏற்கனவே ஒரு பைக்கு போனது ஏற்கனவே ஒரு பைக்கு போனதே விட தெரியாமல் இருக்குது.
ஆ நீ வரல.
சாரதி இப்போல்லாம் கல் கிடைக்காதா?
நைட்டோட நைட்டு
ஏன் சாரதி
மீன் அடிச்சுட்டு
கல் கல் காலையில் தான் கிடைக்குமா?
நான் சொன்னேன்ல, இப்போ வேணும்னா சொல்லு கார்த்தி, இறக்கலாம்.
பானையை உடைச்சோம்னா கிடைக்கும்டா. அந்த பானையை உடைக்கணும்டா.
ஏய் நீ நிஜமா சொல்லு, இறக்குறதா இருந்தா இறக்கலாம்.
நீ ஏறுவு தானே?
ஆ
அங்கே ஒன்று இப்போ இறக்கிருப்பானோடா. மணி என்னடா பன்னெண்டு மணி ஆச்சுடா.
காலையில்
ஏய் காலைல அஞ்சு மணிலாம் இருக்குவானுங்க.
ஆ
அந்த ஈரமா தெரியுது இல்ல?
புரியல.
ஈரமா
ஆமாம், அதில் நல்லா ஊறி
ஒரே
தெரியுதுல கல்
இருக்கும்.
ஒரு மீன் பிடிச்சோமே.
இருக்கும்.
வலையை கட்டிட்டு வந்து நைட்டு ஃபுல்லு ஒரு ஒரு மணி நேரம் ஆயிருக்கும். வலை கட்டி வரேன், ஒரு ஒரு மீன் மாட்டுனுச்சு.
ஒரு மணி நேரமா இல்லை, ஒரு போய்தே பார்த்தாலும் ஒரு மணி தான் கண்ணில் பார்ப்ப நீ போ.
அது அந்த நாய்
எங்கேயா மீன் பிடிக்க போகலான்ட்டு தோப்புக்குள்ள கூட்டிகிட்டு போகிறீங்க?
ஒரு குவார்டர் அடிச்சுட்டேன். எனக்கு தான் இன்னைக்கு பாட்டி வைக்கிறேன்.
ஏய், இது யாருதியா தோப்பு?
ஏ எல்லாம் நம்ம காரி தான் வா.
அதான் நம்மளுக்கு தான். காட்டுக்காரன் வர வரைக்கும் இது நம்மளுக்கு தான். காட்டுக்காரன் வந்தால் தான்.
கிளிக் எடுக்கிறேன், மரத்துல சாஞ்சி ஒரு கிளிக் எடுக்கிறேன்.
பார்த்த பார்த்த
இன்னும் நான் எவ்வளோ
அது உனக்கோசரமே
ஏன்ல நீ எடுத்திருப்ப.
இல்ல, உனக்கு தான் அது வாங்கிட்டு வந்தது.
நீ எடுத்தா எடு எடுக்கணும்.
எங்கடா இருக்குதா?
புழுவங்க தான் எனக்கு ஞாபகம் இருக்கு.
புழுவை தர குடிச்சு அதில் புழு போட சரியான போதில் இருக்கும்.
புழுவு கரெக்டாக எடுத்து வச்சுங்கப்பா.
நம்ம மீட்டை சந்திக்கு போவோம். பார்த்து நான் வரேன் பார்த்தோம்னா.
அன்னைக்கு இங்க நாங்க போதையில் நானு இவ்வளோ பெரிய மீன் ஒன்று, அந்த இது என்னதுடா அது,
சொல்லியா நீ?
பட்டை போட்டாங்களா?
ஆ பட்டை போட்டதில் அள்ளிட்டு ஒரு படி இது அள்ளிட்டோம்.
வேட்டியெல்லாம் நான் ஓட்டுது. ம், என்ன நண்டு சூப்பா நண்டு ரசமா?
நண்டு ரசம், அந்த ஐர மீன் இருக்குல்ல, அது குழம்பு வச்சாச்சு.
ம், ஆமாம், ஐர மீன் குழம்பு.
ஆமாம்
ஏ அப்புறம் அன்னைக்கு ஒரு சுறா மீன் பிடிச்சியா சொல்லல?
சொல்ல மச்சான், வந்து சொல்லு மச்சான்.
அப்போ மக்கள் மீன் பிடிக்க வந்தாங்கன்னு நம்புவாங்க. இப்போ இந்த கடலை தாண்டி தான் நம்ம போக போகிறோம்.
அது கடல்.
ஏய், இப்போ இந்த தண்ணி எங்கடா போகுது? ஏரியாக்குள்ளே போதா?
அங்க போகுது. அந்த புத்திரமலை எது இருக்குல்ல, ஆ ஆமா அதுக்கு போகுது.
உத்திரமலை. ஆமாம், அந்த அப்படியே போய் அப்படி போவோமே உள்ள ரயில்வே கேட்டுக்குள்ளே போய் போவோமே, அதா? Okay okay okay.
இங்க பாரு கார்த்தி, இங்க பாரு எவ்வளவு சின்ன மீன் ஓடு தெரியுமா? இங்க பார்த்தே தெரியும் மச்சான். உனக்கு தெரியுதா இல்லையா?
சின்ன சின்ன மீன் தான் இருக்கும்.
எதுடா?
ஏய் உனக்கு கண்ணு தெரியுதா இல்லையா? போதையில இருக்கிற எனக்கே தெரியுது.
ஏய் போடா, அங்க இருக்குண்டா, போடா, அங்க போய் பார்த்துக்கோ, போடா.
ஆ போடா, கண்ணை கதை விட்டா புண்ணா தெரியும்.
எனக்கு பெரிய மீன் தான்டா வேணும்.
வா அப்படின்னா ஒரு நாற்பது கிலோவில் பிடிச்சி தரேன்.
நாற்பது கிலோலாம் வேணாம்.
சபரி எத்தனை கிலோட வருவான்? அவன் கடல்ல இருந்து வந்து
கடல் சொரா, கடல் சொராடா நாங்கள், கடல் சொரா.
என் மச்சான் எங்க? சபரி எங்க?
மீன் பிடிக்கிறேன்னு வந்துட்டு மலையேற விட்றானுப்பா. ஏ எங்கடா இங்கே அப்படி போறீங்க?
தடா அங்க புண்டையில இருக்குது. அவனுங்க அங்க போயிருக்கிறானுங்க. என் மச்சான் பேர் கேளுங்கடா பண்ணீங்களா?
ஏன் அங்கங்கே போனேன்.
டூரிஸ்ட்டு சொல்கிறதுக்கு என்னங்கப்பா?
அவன் பெருசா மந்தான்டா மச்சான். மச்சான் உனக்கு சிட்டிங் தான் சிட்டிங் தான் இருந்தான்.
அவனை வாங்கி கொடுத்தான்.
நான் சிட்டிங் குடிச்சிட்டேன். வேலு இருந்துட்டு அவன் கட்டிங் ஊற்றி வச்சிருந்தான். மச்சான் எடுத்துட்டு வந்துரு அப்படின்னு அப்படின்னு சொல்லி பிடிச்சா எடுத்துட்டு வந்துட்டேன். அவன்கிட்ட கேட்டு தான் எடுக்கிறேன் பெச்சாமிட்ட. அவன் செம்ம மோத மச்சான் இதை எடுத்துக்கிறதா மச்சான் அப்படின்னா, எடுத்து மச்சான் உனக்கு இல்லாததான் உனக்கு இல்லாததான் அப்படின்னா.
அவனு நாலு குடுறா, அவனு குடுறா.
ம், எனக்கெல்லாம் வேணாம்.
ஏய் இந்தா கார்த்தி.
இல்லை இல்லை,
ஏய் மீன் வேணுமா? இங்கே பாருங்க, இந்த குட்டையில நிறையா இருக்கும்.
மீன் பிடிக்கிறேன்ட்டு. மயிலா? அதில் ஒன்றும் தெரியாதுப்பா. மயில் தெரியுதா பாய்ஸ்? ம், தெரியல.
ஏ மச்சான் ரெண்டு கிலோ இருக்க மாட்டேங்கிறா, அவனுக்கு போதுடா.
அட்டியா அப்பா, ரெண்டு சண்டை போடுது ரெடி.
கையிலே பிடிச்சிடா, என்ன சொல்ற?
அட்டியா அப்பா.
அது சண்டை ரெடி பண்ணிட்டு
சண்டை போட்டு சாட்டி சாட்டி ரெடி பண்ணுறது இப்போ வேற ஒன்றும் இல்லை.
சரி சரி. இந்த ஓர தண்ணியெல்லாம் மீன் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இந்த இடம் நல்லா இருக்கு பார்க்க.
ஆ டைம் பாஸ் ஆகணும்னு மீனும் பிடிக்கலாம்னு வந்தானுவ. மீன் பிடிச்ச போடணும்ல, டைம் பாஸ் பண்ண மாதிரியும் இல்லை. சாரதி நாங்கள் போகிறோம் வா, கழுவிட்டு வா மறக்காம.
இந்த ஏரியா பூரா நிறைய இருக்குது பேர். அங்கே இருக்குது, இங்கே இருக்குது, அங்கே இருக்குது, அங்கே இருக்குது, அங்கே இருக்குது.
டேய் இங்க வாங்கடா டேய் மச்சான், இங்கேயே போட்டுடலாமாடா?
இங்கே தான் போடணும்.
ஏய் கார்த்தி பக்கத்துல போகாத, ஓட்டி போடுவான் அவனுங்க, பார்த்தாதான் நம்புவானுங்க.
ஏய் குஞ்சு திங்குதுடா, அது மீன் குஞ்சு போட்டுருது. அடுறா அங்கே பாடுறா திங்குது,
ஒரு குஞ்சும் போடல, அது வெயிலுக்கு ஆயுது.
ஏய் இல்ல இல்ல குஞ்சு தான் போட்டுருக்கு.
அங்கே பாடுறா குஞ்சு மேயுது பாடுறா.
ஏய் அவன் விழுந்துட்டான்டா அவன்.
யாரு?
ஏய் யாரா அவன்
யோ பாறைக்கு ஏதாவது ஆயப்பட போதியா?
ஏய் சபரி, ஏய் இவனா போறதா இங்க வாடா, டக்குனு வாடா.
டேமேஜ் பண்ணாதடா. ஏய் மச்சான் இங்க நிறைய இருக்குதுடா. அங்கே பாரு, இங்கே இருக்குது, அங்கே அங்கே பாரு, அங்கே அங்கே அங்கே.
ஆ மீன் இங்கே பாரு சாரதி, பார்த்தாவே மேலே மிதங்குறாளோடா மீன். கேமராவில் தெரியுதான்னு தெரில, கண்ணுக்கு நல்லா தெரியுதுடி.
தெரியுதாங்க?
ம் அதான் சொல்கிறேன். இங்கே அங் ஏய் இங்கே பாடுறா, கை சோட்டு இங்கே ஈருதுடா.
பெரிய மீன் தான்.
அட்டே அப்பா,
ஏய் கார்த்தி நீ எல்லாமே இருக்கும்.
அங்கே அவ்வளோ பெருசு இல்லை நமக்கு தெரியுது.
அந்த கூட்டம் அங்கே தெரியுதா? ம்.
நான் நூறு ரூபா பெட்டி கட்டுறேன்டா, அவன் தான்டா முதல்ல பிடிப்பான். கார்த்தி இருக்கா? கார்த்தியே
இருக்கு இருக்கு, இங்கெல்லாம் கை சோட்டே இருக்கு.
மீன் பிடிச்சிக்கிட்டே இருக்கான்.
போச்சுடா, மெசேஜ் வந்துச்சுடா, ஓடுறான்டா அவன் வேற.
இதை புடி, இங்கே புடி மச்சான், அப்படியே புடி.
வலை ரெடி ஆகிட்டு இருக்குதா? தூண்டில் தூண்டில் தூண்டில்.
மச்சான் நான் இர்றா, நீ இழுக்க கூடாது, நான் கரெக்டாக எடுத்து விடுவேன். டபுள் வலையா போகுது பாரு.
அது ரெண்டு தான்டா.
ஆமாம், இப்போ தான் நாங்கள் மீன் பிடிக்க இறங்க போகிறோம். சரி இல்லை மீன் தூண்டில் போட போகிறோம்.
பார்த்தீங்கன்னா நாங்கள் சரி சம்மா எடுப்போம் எப்பயுமே.
இந்தா நீ ஒன்று எடுத்துக்க.
சரி தான்.
ஓட்ட தண்டிலுக்கே விட தெரியல. கவனரியா நீ வேற.
போடியா தூண்டில போடியா.
சுண்ணி மாதிரி தோண்டில எடுத்து வந்திருக்கா. எங்கடா நேத்து என் வலை இருந்துச்சு
ஈ அதான்டா இங்க சித்தப்பாட்ட ஏன்டா கொடுத்தாரு?
கேட்கலாமா?
அவர்கிட்ட கேட்டான் இல்லைங்கிறாரு, நீ கேட்டு பாரு. அங்க பாரு கார்த்தி, அங்க உள்ள எவ்வளவு மீன் இருக்கு, வலை மட்டும் இருந்துச்சுன்னா வச்சுக்கேன்.
வெற்றிகரமாக ஒரு மீனை பிடிச்சாச்சு,
இருந்துச்சு. இனிமேல் மா மாட்டிக்கிண்டி கருத்து இந்த இது இதுல இது எதுலாச்சும் போடு.
சந்தோஷம். வீட்டுக்கு கிளம்பியாச்சு.